விழுந்துட்டாரு, விஜய் வந்து யாரோ தள்ளி விட்டாங்க, விஜய் வந்து ஸ்லிப் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட நியூஸு. ஸோ விஜய் மலேசியாவுக்கு போனாலும் போனார், அங்கே ஒரு வந்து பெரிய ஒரு பிராண்டை கிரியேட் பண்ணிட்டாரு. அவர் கீழே விழுந்ததும் வந்து ஒரு அப்படியே என்னவோ எப்படி சொல்கிறது, இதுக்குன்னே ஊடகம் இருக்கும் பொழுது எங்கே வச்சு பார்க்கலாம், எதனா ஒரு டேமேஜ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணா வந்து மலேசியாவோட ஆடியோ லான்ச்சில் வந்து jananayagan audio launch முடிச்சுட்டு ஸோ சென்னை பேக் கொடுத்துருக்காரு ஏர்போர்ட்டில். ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த க்ரௌடு ஓவராக இருந்திருக்கு. ஸோ அதனால் மேனேஜ் பண்ண முடியல, அவ்வளோ க்ரௌடு. பட் அதையும் தாண்டி அந்த ப்ளூ சட்டை யார் பின்னாடி இருந்து அந்த அதான் இது மாதிரி கூட்டத்தில் யாருனா ஒரு வேலை பண்ணுவாங்க. அதுக்கு தான் விஜய் அண்ணா வந்து வெளியே வர்றதில்லை. வெளியே வரலைன்னா ஏன் வெளியே வரலன்றது, வந்தால் இது மாதிரி இஷ்யூ ஆகும். ஸோ அதனால் வந்து அவர் எவனோ அந்த பின்னாடி வந்து தள்ளி புஷ் பண்ணிட்டு தான் அப்படி தள்ளுமா அந்த கூட்டத்தில் என்ன ஆயிருன்னா ஒரு ஸ்லிப்பாகி கீழே வந்துட்டுருக்காரு, அவ்வளோதான். பட் இது மாதிரி வந்து எச்சங்கள்லாம் வந்து நடுவே வரும். அதெல்லாம் வந்து நம்ம வந்து அவங்கள பார்த்துருக்க முடியாது. இது மாதிரி க்ரௌடு வரும்போது கண்ணுக்கு பொறுக்காது இல்லையா, விஜய்க்கு மட்டும் ஏன் அந்த க்ரௌடு வருது, அப்போ எங்கள் தலைவெல்லாம் என்ன அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். அதனால வந்து விஜய் அண்ணாக்கு இருக்கிற மவுஸ் வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் இருக்கும். ஸோ அதனால வந்து இந்த மாதிரி எச்ச வேலையெல்லாம் பார்ப்பாங்க தான். ஏன்னா இப்படிப்பட்ட பார்த்தீங்கன்னா சேதுபதி அவர்களுக்கே பார்த்தீங்கன்னா அந்த ஏர்போர்ட்டில் வந்து எட்டி உடச்ச கதையெல்லாம் தெரியும் நமக்கு, பார்த்துருப்போம். அது மாதிரி இது மாதிரி எச்சங்கள்லாம் பண்ணோம். அதெல்லாம் வந்து நம்ம வந்து பெருசாக எடுத்துக்கூடாது. அதை வந்து அப்படி ஒரு ட்ரெண்ட் ஆக்கி விஜய் கீழே வந்துட்டாரு, விஜய் கீழே வந்துட்டாருன்னு சொல்லி இந்த சன் நியூஸ் இருக்கு பார்த்தியா, அது மாதிரி வேலைலாம் பண்ணுவாங்க. அதுக்குள்ளே அவர் ஏன்ட்டார், ரொம்பலாம் அப்படியே கீழே விடல, சும்மா ஜஸ்ட்டு ஸ்லிப் ஆச்சு அந்த கூட்டத்தில். ஜஸ்ட்டு கால் தடுக்கும் அந்த மாதிரி ஸ்லிப் ஆகும்போது பின்னாடி இருந்து ஒருத்தர் புஷ் பண்ணிக்கிறான் ஷோல்டரில். அதனால வந்து அவர் டக்குன்னு ஸ்லிப் ஆயிட்டார். இது மாதிரி எச்சமெல்லாம் பார்ப்பாங்க. சரி, அந்த டைம்ல வந்து நம்ம ரியாக்ட்லாம் பண்ண முடியாது அங்கே. அதனால வந்து அவர் கார்ல ஏறி கிளம்பி சென்னைக்கு ரீச் ஆயிட்டாரு. ஸோ இதுதான் நேற்று ஃபுல்லாக வந்து ஹைலைட்டாக ஓடிச்சு. ஸோ இப்போ வரைக்கும் கூட வந்து விஜய் கீழே விழுந்துட்டார், விஜய் கீழே விழுந்துட்டாருன்னு அந்த ஒரு இஷ்யூ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கார் போகும்போது பார்த்தீங்கன்னா பேக் இண்டிகேட்டர் லைட்டை வந்து இடிச்சிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு இஷ்யூவாக இருக்குது. அதான் விஜய் அண்ணா வந்து எதனா ஒரு டேமேஜ் பண்ணணும், எதனா ஒன்று பண்ணிடணும் அப்படி இப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இது பண்ணுவாங்க. ஜஸ்ட்டு கார் இண்டிகேட்டர் தான், அது வந்து காரு விஜய் போன கார் விபத்து அப்படின்லாம் ஒன்று கிரியேட் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் ஏன் பண்ணுறாங்க, எதுக்கு பண்ணுறாங்கன்றது நம்மளுக்கு தெரியும், எந்த மீடியா பண்ணுதுன்னு நம்மளுக்கு தெரியும். ஸோ அதுதான் நம்ம சொல்ல வரோம். யார் என்ன சொன்னாலும் சரி, உண்மையான நியூஸ் என்ன, உண்மையான நிலவரம் என்ன, உண்மையான என்ன நடந்தது அப்படின்றதான் நம்மளுக்கு தேவை. இவங்க உடனே வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, விபத்து ஆயிடுச்சு, விஜய் கார் மேலே மோதிடுச்சு, விஜய் காரு டேமேஜ் ஆயிடுச்சு, அப்படி இப்படி எவ்வளோ நியூஸு. பட் அங்கே என்னன்னா டிராஃபிக்கில் போகும்போது இடிச்சிட்டு இருக்காங்க. பட் அதனால வந்து இண்டிகேட்டர் உடஞ்சிருக்கு, அவ்வளோதான். மற்றபடி வந்து இது வந்து ஒரு சதியாகவோ அதில் எதுவுமே கிடையாது. டிராஃபிக்கில் போகும்போது பேக் வந்து இடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதனால வந்து அந்த டேமேஜ். அது ஒரு ஜூம் போட்டு இது மாதிரி கார் விஜய் போன கார் விபத்துலாம் சொல்லி.